இந்த தேர்தல் என்ன தேர்தல்? திரும்ப திமுகவுக்கு ஆட்சி கொண்டு வர்றதற்கு அனில் அவர்கள் வேலை செய்யறார். ரெண்டாயிரத்தி பதினொன்னுல அம்மையார் ஜெயலலிதா அவர்களுக்கு அணிலாக பணியாற்றினார் நடிகர் விஜய். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை பதினைந்து ஆண்டுகள் கழிச்சு திமுகவுக்கு அணிலாக பணியாற்றி கொண்டிருக்கிறார் நடிகர் விஜய் அவர்கள். நாம் இந்த அணில் என்ன பண்றோம்? தூக்கி பொறிச்சிடும் பொறிச்சிடும். இந்த விஜய் கட்சியில் இருக்கிறவங்களுக்கு தயவு செய்து அண்ணன் சீமான் அவர்கள் பேசக்கூடிய காணொலியில போட்டு காட்டுங்க. இப்படிப்பட்ட தற்கொலை கூட்டம் தமிழர்கள் என்றால் கல்வியில் சிறந்த தமிழ்நாடு, கல்வியில் சிறந்த தமிழ்நாடு. இங்க பேசக்கூடிய ஒவ்வொரு அண்ணன்மார்களும் ஒரு மணி நேரம் என்ன, ரெண்டு மணி நேரம், மூணு மணி நேரம் அவர்களுடைய கருத்துக்களை அவர்களுடைய தர்க்கங்களை வைக்கக்கூடியவர்கள். ஏன்? படிப்பு, பேச்சு, தமிழன் என்கின்ற திமிரு, சொல்லக்கூடிய கொள்கையை நேராக நேர்மையாக உண்மையாக சொல்லக்கூடியவர்கள். ஸ்டாலின் அவர்கள் மாதிரி கிடையாது. துண்டுச்சீட்டை படிச்சு பார்த்து அவருடைய அப்பா பேர் துண்டுச்சீட்டு பார்க்காம சொல்ல முடியாது. பாவம் பாவம். அவருடைய மகன் அவருடைய மகன் வர்றாரு. எங்க ஊர் பக்கம், நான் கோயம்புத்தூர்ல இருந்து வர்றேன். ஒரு கூட்டம் நடத்துறாரு. ராஜ் கவுண்டர், ராஜ் கவுண்டர், சாதிய ஒழிச்ச லட்சணம், சாதிய ஒழிச்ச லட்சணம் இதான். சாதியை பேசுவார்கள், சாதியை வளர்ப்பார்கள், கேட்டால் சமூக நீதி என்று பொய்யும் புரட்டுமாக பேசுவார்கள். இதைத்தான் இதைத்தான் நாம ஒழிக்கணுங்கிறோம், இதைத்தான் நாம ஒழிக்கணுங்கிறோம். அன்பார்ந்த தாய் தமிழ் சொந்தங்களே, இந்த இவர்கள் எல்லாம் சேர்ந்து நம்மை திமுகவுக்கு அதிமுகவுக்கு அடகு வைக்க வருகிறார்கள். நாம இதுல இருந்து ஒரு தூய ஒரு தூய படிப்பு, நல்ல படிப்பு கொடுப்போம். எப்படிங்க நல்ல படிப்பு கொடுப்போம்? இந்த திமுக ஆட்சியில பாருங்க, சென்னை பல்கலைக்கழகத்துக்கு துணைவேந்தருக்கு பொறுப்பு கிடையாது. சென்னை பல்கலை இங்க இருக்கக்கூடிய உங்க பல்கலைக்கழகத்துக்கு துணைவேந்தர் கிடையாது, வைஸ் சான்சலர் கிடையாது. கிட்டத்தட்ட ஐநூறு பொறியியல் கல்லூரிகள் தமிழ்நாடு முழுக்க இயங்கிக் கொண்டிருக்குது. அத்தனை ஐநூறு பொறியியல் கல்லூரிகளுக்கு தலைமை இடமாக இருக்கக்கூடிய அண்ணா பல்கலைக்கழகம், அண்ணா பல்கலைக்கழகம் அதுக்கு துணைவேந்தர் கிடையாது, துணைவேந்தர் கிடையாது. ஒரு பாடத்திட்டம் என்ன, இந்த பாடத்திட்டம் இந்த இந்த ஆண்டு மாணவர்களுக்கு இது சரிப்பட்டு வருமா, இதை இதை தீர்மானிக்க வேண்டியது, எப்ப தேர்வு நடத்தணும், எப்ப தேர்வை முடிக்கணும், என்னென்ன கல்வி கோர்ஸ் கொடுக்கணும், என்னென்ன எஜுகேஷன் கோர்ஸ் இவங்களுக்கு கொடுக்கணும், இதெல்லாம் தீர்மானிக்க வேண்டிய ஒரு வைஸ் சான்சலர் தான். பல பல்கலைக்கழகங்களுக்கு தமிழ்நாட்டுல துணைவேந்தர் கிடையாது. அம்புட்டு ஏங்க இங்க இருக்கக்கூடிய சென்னை பல்கலைக்கழகத்துல ஐநூத்தி பத்து பேராசிரியர்கள் பணியாற்றணும். இப்ப எவ்வளவு தெரியுமா இருக்கிறாங்க? வெறும் இருநூத்தி பத்து தான், இருநூத்தி பத்து. காரணம் என்ன? கஜானா காத்து வாங்குது. கருணாநிதி மகன் வைத்திருக்கக்கூடிய கஜானா காத்து வாங்குது, அதான் காரணம்.
பேராசிரியர் மட்டும் முன்னூறு பேர் இல்ல, காசு இல்ல, காசு இல்ல. ஆசிரியர் அல்லாத பணியாளர்கள் இருப்பாங்கல்ல, அவங்க ஆயிரம் பேர் சென்னை பல்கலைக்கழகத்துல வேலைக்கு வைக்கணும், வைக்கணும். காசு இல்ல, காசு இல்ல. காசு எப்படி இருக்கும்? நீ தான் சாலையை போடுறேன்னு ஒரு ஆறு மாசத்துக்கு ஒரு முன்னாடி ஒரு சாலையை போடுற, அப்புறம் சாலையை தோன்ற, அப்புறம் திரும்ப சாலையை போடுற, இப்படியே போய்கிட்டு இருந்தா சாலை என்னைக்கு தான் இருக்கும்? என்னைக்கு தான் இருக்கும்? நான் கூட இது சென்னையில கோயம்புத்தூர் மாதிரியான மாநகராட்சியில இருக்குன்னு நினைச்சேன். ஊரக பகுதி வரைக்கும் இதே வேலையா தான் செய்யறாங்க. இவனுங்களுடைய வளர்ச்சியில என்ன தெரியுமா இருக்கும்? சிமெண்ட் இருக்கணும், அந்த வளர்ச்சியில இரும்பு இருக்கணும், சல்லி இருக்கணும். சிமெண்ட், சல்லி, இரும்பு கம்பி, இது இல்லாம எந்த வளர்ச்சி திட்டத்தையும் இந்த திமுக அதிமுக கட்சிகள் செய்யாது. காரணம் என்ன? அங்கதான் கமிஷன் அடிக்க முடியும், கமிஷன் அடிக்க முடியும். சென்னை பல்கலைக்கழகத்துக்கு பேராசிரியர் போட்டா என்ன, முன்னூறு பேர் போட்டா, முன்னூறு பேரை போட்டா உங்களுக்கு சாகுற வரைக்கும் சத்ததுக்கு அப்புறமும் உங்களுக்கு வந்து என்ன கொடுக்கணும்? சம்பளம் கொடுக்கணும். காசு எங்க இருக்கு? ஒரு ஓட்டு என்ன தவிர நீங்க வேற யாருக்கிட்டயா போட்டுருவீங்களா அப்படின்னு சொல்லி நக்கலா கேட்கிறாரு. ஆனா அந்த அரசு ஊழியர்கள் இருக்காங்களே, அவங்கள கடவுளே வந்து திமுகவுக்கு ஓட்டு போடாதனாலும் கடவுளை எதிர்த்து திமுக தான் வாக்களிப்பார்கள் தமிழ்நாட்டு அரசு ஊழியர்கள். அதுக்கு தான் வச்ச ஆப்பு. அரசு போக்குவரத்து கழகம்னு ஒண்ணு இருக்கு தெரியுமில? டிஎன்எஸ்டிசி, எஸ்டிசியா இருந்து எஸ்டியூ மாத்திதான். அது என்னங்க எஸ்டிசி எஸ்டியூ? எஸ்டிசினா கார்பரேஷன், முழுக்க முழுக்க அரசுக்கு சொந்தமான ஒரு நிறுவனம், அரசு நிறுவனம். எஸ்டியூ அரசும் தனியாரும் சேர்ந்து நடத்தக்கூடிய ஒரு நிறுவனம். தனியாருக்கு தாரை வார்த்து விட்டான், தாரை வார்த்து விட்ட காரணம் என்ன? காரணம் என்ன? திமுக ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி டிஎன்எஸ்டிசிக்கு இருபத்தையாயிரம் கோடி இருந்தது. அத திமுக காரங்க என்ன தெரியுமா பண்ணாங்க? ஒரு ரவுண்டா போடுவோம், ஒரு ரவுண்டா போடணும்னா கடனை இல்லாம கூட ஜீரோ கூட ஜீரோ கடன் இல்லப்பா, டிஎன்எஸ்டிக்கு எஸ்டிசிக்கு கடனே இல்ல, ஜீரோ. இவங்க ரவுண்டா என்ன பண்ணிட்டாங்க? ஸ்டாலின் அப்பாவுக்கு டேடிக்கு தமிழர்கள் மேல ரொம்ப பாசம் பொங்கிருச்சு. அதனால அரசு போக்குவரத்து கழகத்தினுடைய கடனை ஒரு ரவுண்டா ஐம்பதாயிரம் கோடி போட்டு விட்டார். ரவுண்டா ஒரு ஐம்பதாயிரம் கோடிக்கு என்ன பஸ் ஓடுது, டிக்கெட் என்ன விலை விக்குது, இருந்தாலும் நட்டத்துல ஓடுதுங்க. நான் அவர்களுக்கு சொல்லக்கூடிய ஒரே ஒரு வார்த்தை தான். உங்களுக்கு இன்னொரு ஒரு விஷயம் சொல்லணும். ஆந்திராவிலேயும் அரசு பஸ் ஓடுது, தெலுங்கானால அரசு பஸ் ஓடுது, கர்நாடகால அரசு பஸ் ஓடுது, கேரளாவிலையும் அரசு பஸ் ஓடுது. அங்கெல்லாம் ஒரு கிலோமீட்டருக்கு லாஸ் ஒரு ரூபா லாஸ், ஒன்னா ரூபா லாஸ், ஒன்னே முக்கால் ரூபா லாஸ். ஆனா தமிழ்நாட்டுல நாம இருக்க பாத்தீங்களா, நம்ம பஸ்ல தங்கத்துல செஞ்சு ஓட்டுறாங்க. லாஸ் எவ்வளவு தெரியுமா? ஒன்பது ரூபாயில இருந்து இருபத்தி நாலு ரூபாய் லாஸ் ஓடுது தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகங்களுடைய பேருந்து. நான் இப்ப சொல்றேன், நீங்க காக்கி சட்டை போட்டு வாழ்நாள் முழுக்க அரசு போக்குவரத்து கழகத்துல பேருந்து ஓட்டுநரா பேருந்து நடத்துனரா இருக்கணும் அப்படின்னு நீங்க ஆசைப்பட்டீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல்ல தயவு செய்து தயவு செய்து நாம் தமிழர் கட்சி விவசாய சின்னத்துக்கு வாக்களிங்க, வாக்களிங்க. இல்லைன்னா என்ன ஆகும்?
ஸ்டாலின் அவர்கள் ரைட்டா முடிச்சாச்சு, முடிச்சாச்சு. ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், உங்க டிப்போல பாதி கான்ட்ராக்ட் தனியார் கான்ட்ராக்ட், தனியார் கான்ட்ராக்ட். வெளியே சொல்லவும் கம்யூனிஸ்ட்காரங்களுக்கு வெளியே சொல்லவும் முடியாது, சொல்லாம இருக்க முடியாது. ஐயா, இந்த கம்யூனி இந்த இந்த அரசு ஊழியர்களை வச்சுதான் நான் சங்கம் நடத்திக்கிட்டு இருக்கேன், கம்யூனிஸ்ட் சங்கம் நடத்திக்கிட்டு இருக்கேன். இப்ப இவனுங்களுக்கு அரசு ஊழியம் இல்ல அப்படின்னா எப்படியா எனக்கு காசு வரும்? காசு எப்படி வரும்? வராது. இந்த மாதிரியான சிக்கல்களுக்கெல்லாம் ஒரே தீர்வு தான். நாங்க தான் சொல்றோம்ல, எப்படியாவது வீட்டுக்கு அரசு பணி, நாங்க என்ன விவசாய பணி அரசு பணி மாத்திரங்கிறோம், ஆடு மாடு மேய்ப்பதை அரசு பணியாக மாற்றுவோம் என்று சொல்லக்கூடிய கட்சி நாம் தமிழர் கட்சி. இருக்கக்கூடிய அரசு ஊழியர்கள் நாங்க பாதுகாக்க மாட்டோமா? கட்டாயம் பாதுகாப்போம். இருபத்தி ஆறுல போடலன்னு வச்சுக்கோங்க, முப்பத்தி ஒண்ணுல தேர்தல் வரும் பாத்தீங்களா? அப்ப நீங்க தேர்தலை வாக்களிக்கும் போது இந்த காக்கி உடுப்பு போட்டு அரசு சம்பளம் வாங்க மாட்டீங்க, உங்களை தனியாருக்கு வித்துட்டு போயிருவாங்க இந்த திராவிட திருவாளர்கள், வித்துட்டு போயிருவாங்க. சாமி, நம்பணும், நம்பணும். ஒரு கிலோமீட்டருக்கு இருபத்தி நாலு ரூபா நட்டை எழுதிட்டு எப்படி நீங்க அரசு ஊழியரா இருப்பீங்க? எப்படி இருப்பீங்க? ஜெயலலிதாவா ஒரே காலத்துல லட்சக்கணக்கான ஊழியர்களை வீட்டுக்கு போமா அப்படின்னு சொல்றதுக்கு? அதெல்லாம் இல்ல, அதெல்லாம் நடக்காது. ஜெயலலிதாவுடைய வரலாற்றுல மூடி மறைச்சிடணும். டிசம்பர் அஞ்சு கொண்டாடிட்டு இருக்காங்க. கேட்டா தவ வாழ்வா? என்னையா தவ வாழ்வு? சென்னையில போயஸ் கார்டன்ல பெரிய மாளிகை மாதிரி வீடு, கொடநாட்டு வீட்டை நீங்க ஊட்டி பக்கம் போனீங்கன்னு வச்சுக்கோங்க, காம்பவுண்டு சுவரை கூட எட்டி பார்க்க முடியாது சாமி, காம்பவுண்டு சுவரை எட்டி பார்க்க முடியாது. பங்களா, ரெஸ்ட் ஹவுஸ், கெஸ்ட் ஹவுஸா என்னமோ ஒண்ணு. தேர்தலை நின்று வெற்றி பெற்று ஜெ ஜெயலலிதா எனும் நான் அந்த நிமிஷத்துல இருந்து திட்டங்களுக்கு நாற்பது பர்சன்ட் கமிஷன் அடிக்கும். கேட்டா நான் ஒரு ரூபா சம்பளம் வாங்குறேன். அப்பாடி அப்பா. வருமானத்திற்கு மீது சொத்து குவித்த வழக்குல அந்த அம்மா கிட்ட இருந்து எவ்வளவு வெள்ளி எடுத்தாங்க தெரியுமா? எண்ணூத்தி எண்பது கிலோ, எண்ணூத்தி எண்பது கிலோ வெள்ளி எடுத்தாங்க அந்த அம்மா கிட்ட இருந்து. தங்கம் எவ்வளவு தெரியுமா? இருபத்தெட்டு கிலோ, இருபத்தெட்டு கிலோ தங்கத்தை அந்த அம்மா கிட்ட இருந்து எடுத்தாங்க. கேட்டா ஜெயலலிதா வாழும் போது தவ வாழ்வு வாழ்ந்தார், நல்லா இருக்கே அவங்க தவ வாழ்வு, இதுவே தவ வாழ்வாயா? அப்ப தவத்துக்கு என்னையா மதிப்பு இருக்கு? இந்த வரலாறு எடுத்து போடுறான். அந்த அம்மா சிரிச்சுக்கிட்டு, நான் இன்னைக்கு பைபாஸ்ல வரும்போது சிரிச்சுக்கிட்டு இருக்கு எல்லா பக்கமும். தமிழர்களை எட்டு கோடி பேரை நான் எத்தனை வருஷமா ஏமாத்திக்கிட்டு இருக்கேன், செத்து போய் ஒன்பது வருஷம் ஆனதுக்கு அப்புறமும் எனக்கு இன்னும் நினைவஞ்சலி போட்டு மலரஞ்சலி போட்டுக்கிட்டு இருக்கான். தமிழர்கள் நீங்க எல்லாம் என்னைக்குடா திருந்துவீங்களா? அந்த அம்மா கேக்குது, திருந்துவீங்களா? திருந்துவீங்களா? திருந்தணும். எல்லாம் முடிச்சிருவான், ஒண்ணும் கிடையாது. அரசு ஊழியர்கள், அரசு ஊழியர்களுக்கே தான் நிலைமை. சாதாரண மக்களுக்கு என்ன நிலைமைன்னு யோசிச்சு பாருங்க, என்ன நிலைமைன்னு யோசிச்சு பாருங்க. பள்ளி இருக்கா? சரியான பள்ளி, அரசு பள்ளி இருக்கா? அரசு இல்ல. கேட்டா உங்களை நாங்கள் தான் படிக்க வைத்தோம், நாங்கள் தான் படிக்க வைத்தோம்.
பேச்சே பாருங்க, பேச்சே பாருங்க. இருபத்தெட்டாயிரம் பள்ளிகளை வைத்து தமிழர்களை படிக்க வைத்த ஒரு மகன், ஒரு தகப்பனாக இருந்து கோடிக்கணக்கான பிள்ளைகளுக்கு படிப்பை கொடுத்தவர் கல்வி கண் திறந்த பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள். அதை வரலாற்றிலிருந்து யாரும் யாரும் மாற்ற முடியாது, யாரும் மாற்ற முடியாது. பல அணைகளை கட்டியவர் காமராஜர். அவர் கட்டின காலகட்டத்தில் இருந்த அணைகள் எல்லாம் இது மலம்புழா என்கின்ற அணை பாலக்காடுக்கு போயிருச்சு, கேரளாவுக்கு போயிருச்சு. மங்களம் என்ற அணை கேரளாவுக்கு போயிருச்சு, கேரளாவுக்கு போயிருச்சு. எங்க இருந்தா என்னப்பா, மக்கள் தானப்பா வாழ்றாங்க, விவசாயம் தானப்பா பண்ண போறாங்க என்று கொடுத்தவர் பெருந்தலைவர் காமராஜர். அவரை பார்த்து சொல்றாங்க ஊழல் செய்தார் என்று. முக்தார் என்கின்ற அவர் யூடியூபர், அவர் சொல்றார், அவர் சொல்றார் இதுக்கு இது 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 அவர் நாடார்களுக்கான பிரச்சனை, எல்லா நாடார் சங்கங்களும் போராடுகிறது. யார் யாரெல்லாம் யார் யாருடைய தாய் தகப்பன் தாத்தா எல்லாம் காமராஜர் ஊற்றிய அந்த மதிய உணவின் கஞ்சை குடிச்சு கல்வியில வேலை வாய்ப்புல மேலெழுந்து வந்தார்களோ அத்தனை மக்களும் போராடணும், போராடி இருக்கணும். பேச மாட்டாங்க, பேச மாட்டாங்க. என் தகப்பனார் படிச்சது அவருடைய வீட்டிலிருந்து பக்கத்துல இருக்கக்கூடிய தொடக்க பள்ளியில, தொடக்க பள்ளியில முதல் முதல் என் எங்களுடைய பரம்பரையிலே பட்டம் வாங்கியது என்னுடைய தகப்பனார் தான். காரணம் என்ன? பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் போட்ட வித்து. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு குடும்பத்திலும் ஒரு ஒருத்தர் படிச்சிருக்கிறாங்கன்னா முதல் தலைமுறை பட்டதாரி ஆயிருக்கிறாங்க, அவங்க குடும்பத்துல அவங்க விளக்கேத்தி வச்சிருக்கிறாங்கன்னா அத்தனை தமிழ்நாட்டு மக்கள் வீட்டிலையும் இந்த கல்வி கண் திறந்து மிகப்பெரிய ஒரு வேலையை செஞ்சவர். ஆசியாவிலேயே ஆசியாவிலே இவரை போற ஒரு தலைவரே கிடையாது, கிடையாது. சாகும் போது வெறும் நூத்தி முப்பது ரூபாங்க சட்டப்பையில, சாப்பிடுறதுக்கு ஒரு வட்டு, கட்டிக்கிறதுக்கு கதர் வேட்டி துண்டு, சில புத்தகங்கள். அப்படி ஒரு முதலமைச்சர் இருந்திருக்கிறார் தமிழ்நாட்டுல. இன்னைக்கும் ஒரு முதலமைச்சர் இருக்கிறாரு. கையில கட்டி இருக்கக்கூடிய கை கடிகாரம் ரெண்டு கோடி ரூபாய்க்கு மேல மேல. எப்படிப்பட்டவரை நீங்கள் முதலமைச்சராக தேர்ந்தெடுத்திருக்கிறீர்கள் என்று தெரியுதா? தெரியுதா? முக்தாரை பேச வைப்பது யார்? பேச வைப்பது யார்? கருணாநிதியின் மகன் ஸ்டாலின் ஆட்சியில் இருக்கிறார். நாம் யாரை வேணாலும் பேசலாம், தமிழ் தலைவர்களை யாரைனாலும் தரம் தாழ்த்தி பேசலாம் என்கின்ற ஒரு தைரியம், தைரியம். கருணாநிதி எப்படி பேச முடியுமா? பெரியார் எப்படி பேச முடியுமா? ஈவே ராமசாமியை பேச முடியுமா? அண்ணாவை பேச முடியுமா? பேச முடியாது. காரணம் என்ன? அவர்கள் எல்லாம் தமிழர் அல்லாதவர்கள். அவரை பத்தி பேச முடியாது, பேசக்கூடாது. பெருந்தலைவர் தானே, காமராசர் தானே. யாரு கொடுக்கிற இடம்? யாரு கொடுக்கிற இடம்?
எத்தனை இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட்டை உருவாக்கி, படிப்பு மட்டும் இல்ல, படிச்சு முடிச்சுட்டு வந்த பிள்ளைங்களுக்கு வேலைக்கு என்ன செய்வோம் என்று சொல்லி யோசிச்ச மனுஷன், யோசிச்ச மனுஷன். அவரை பத்தி இன்னைக்கு யூடியூப்ல உட்காந்துட்டு ஒருத்தர் நக்கலா பேசிட்டு போறாங்க. நாம எந்த விதமான நடவடிக்கை எடுக்கல. அரசு நடவடிக்கை எடுத்திருக்கணும், எடுக்கல. நீங்க எப்படினாலும் தேர்தலுக்கு வந்து காமராஜர் ஆட்சி அமைப்புன்னு தான் நீங்க பேச முடியும். ஐயா ஸ்டாலின் அவர்களே, உங்க அப்பாவாவே இருந்தாலும் கருணாநிதி ஆட்சி அமைப்புன்னு சொல்லி நீங்க தமிழ்நாட்டு மக்கள் கிட்ட வாக்கு கேட்க முடியாது. ஒரு பையன் ஓட்டு போட மாட்டான். ஏன்? உங்க அப்பா கருணாநிதியுடைய லட்சணம் அப்படி, அப்படிப்பட்ட லட்சணம். அதை தெரிந்து கொள்ள வேண்டும், தெரிந்து கொள்ளணும். மிக கேவலமான ஆட்சி இது, கேவலமான ஆட்சி. இந்த பி கே சேகர் பாபு ஒருத்தர் இருக்கிறாரே, பி கே சேகர் பாபு, அவர் சொல்றாரு, நாங்கள் இந்து நாங்கள் வந்ததுக்கு அப்புறம் இந்து சமய அறநிலைத்துறைக்கு ஏகப்பட்ட வேலைகள் செஞ்சிருக்கோம், குடமுழுக்குகள் செஞ்சிருக்கோம். ஆமாஞ்சாமி, இந்த கோயில் இருக்கக்கூடிய சாமி சாமி போட்டிருக்கக்கூடிய விலை உயர்ந்த நகைகள், அங்க இருக்கக்கூடிய ஐம்பொன் சிலைகள், விலை உயர்ந்த சிலைகளை பாதுகாக்கிறதுக்கு அங்க கோயிலுக்குள்ளே வந்து ஒரு சேஃப்டி ரூம் உருவாக்கணும்னு சொல்லி திட்டம் போட்டாங்க. எப்போ? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல. அதுக்கு கிட்டத்தட்ட முன்னூத்தி மூணு கோடி ரூபாய் ஒதுக்கியிருக்காங்க. இப்போ வரைக்கும் எவ்வளவு தெரியுமா செலவழிச்சிருக்காங்க? அஞ்சு வருஷம் ஆகுது. இப்போ வரைக்கும் சேஃப்டி ரூம் கட்டுறதுக்குன்னு ஒதுக்கி அந்த முன்னூறு கோடி ரூபாய் ரொம்ப சேஃப்டியா இருக்கு. ஒரு கோயில கூட சேஃப்டி ரூம் கட்டலைங்க. ஒரு ரூம், ஒரு கோயில கூட சேஃப்டி ரூம் கட்டல. அந்த அளவுக்கு இருக்கு. கோயில பத்தி இங்க பிரச்சனை இல்லை. அவருக்கு என்னன்னா குடமுழுக்கு பண்ணமா, மாலைய வாங்கணுமா, அம்மா துர்கா கிட்ட கொடுத்தமா, ஆசீர்வாதம் வாங்கணுமா, அப்படிதான். அவ்வளவுதான் இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சரோட வேலை, பொறுப்பு வேலை முடிஞ்சு போச்சு. கோயில் நகைகளை பாதுகாப்போம், கோயில் இருக்கக்கூடிய சிலைகளை பாதுகாப்போம். இது நாம சும்மா நாம் தமிழர் கட்சி கார்த்தியா நீ பேச நம்ப முடியாது. நான் பேசல சாமி. Comptroller and auditor general of இந்தியான்னு ஒருத்தர் இருக்கிறார் பாத்தீங்களா, அவரு நீங்க இந்த நாலு வருஷம் செஞ்ச வேலையை தணிக்கை செஞ்சு சட்டமன்றத்துல சமர்ப்பிச்சிருக்கிறார். அந்த ரிப்போர்ட்ல இருந்து படிச்சு பேசுறேன், ஒரு துளி கூட போய் கிடையாது. பதில் இருக்கா? அந்த அந்த ஆடிட்டர் ஜெனரல் சொல்றாரு, பதிவு போடுறாரு. என்ன போடுறாரு? சோ மெனி இஷ்யூஸ்ல the government was silent. சைலண்டா தான் இருப்பாங்க. சைலண்டா சைலண்ட் பே ஏதாவது கேள்வி கேட்டா என்னப்பா ஐம்பதாயிரம் கோடி ரூபாய் டிஎன்எஸ்டிசிக்கு கடன் இருக்கு, பேச மாட்டாங்க. என்னப்பா எல்லா மாநிலங்களையும் இத்தனை ஒன்னாறு ரூபாய்க்கு கடன் ஓட்டிட்டு இருக்கு, நீங்க இருபத்தி நாலு ரூபாய்க்கு கடன்ல போயிட்டு இருக்கீங்க, பேச மாட்டாங்க. பதில் தெரியாது. அவங்கள பொறுத்த வரைக்கும் என்ன தெரியுமா, வரக்கூடிய இந்த தேர்தல்ல ஆயிரம் ரூபாயோ ரெண்டாயிரம் ரூபாயோ கொடுத்து இந்த மக்களுடைய வாக்குகளை பறித்து இந்த மக்களுடைய வாக்குகளை பறித்து மேலும் மேலும் இந்த மக்களை வறியவர்களாக மாற்றிக்கொள்ள வேண்டும். நாங்கள் வந்தா என்ன நடக்கும்? என்ன நடக்கும்? என்ன நடக்கும்? இயற்கை வேளாண்மை செய்வோம். இயற்கை வேளாண்மைனா பண்ண முடியுமாங்க? பண்றாங்க, பக்கத்து மாநிலங்களை பண்றாங்க. நாம ஏன் பண்ணக்கூடாது? நாம ஏன் பண்ணக்கூடாது? இது மாநகராட்சிங்க, இது சிட்டிங்க, இங்க போய் விவசாயம் பேசணும். நேத்து ஒருத்தர் என்கிட்ட வந்து பேசினாப்ல, உங்க அண்ணன் சீமான் சொல்றதெல்லாம் சரியா? ஆடு மாடு மேய்ப்பன்னு சொல்றாரு. ஏன்னா இப்ப உங்க டிஃபன் பாக்ஸ்ல தயிர் ஊத்தி சாப்பிடுறீங்கல்ல, அந்த தயிர் உங்களுக்கு வானத்துல இருந்து வரலனே, வானத்துல இருந்து வரல. யாரோ ஒருத்தர் மாடு மேய்ச்சி அந்த மாட்டுல இருந்து பாலை கறந்து தயிரா வச்சாதான் உங்க தட்டுல தயிர் வரும், நக்கி சாப்பிட முடியும். அவனைத்தான் உங்களுக்காக தயிர் கொண்டு வரான் பாத்தீங்களா? அந்த அந்த ஏழை விவசாயிகளை நாங்க இந்த தமிழ்நாட்டு அரசாங்கத்தினுடைய அரசு பணியாளர்களா மாற்றுவோம் என்று சொல்றோம். இத்தனைக்கு காசு எங்க போவீங்க? காசுக்கு என்ன போவீங்க? எங்கம்மா போவீங்க? எங்க இருக்கு காசு? எங்க இருக்கு? நம்ம இதெல்லாம் சொன்னோம்னு வச்சுக்கோங்களேன், கார்த்திகா இந்த இந்த அணில் குஞ்சுகள் தான். கார்த்திகா நீங்க வந்து சாத்தியம் இல்லாதே பேசுறீங்க, கச்சத்தீவை மீட் போனுங்கிறீங்க, சாத்தியம் இல்லாதே பேசுறீங்க. எதுதாண்டா உங்களுக்கு சாத்தியம்? உங்க நடிகர் விஜய பார்த்து கூட்டல சிக்கி நாற்பத்தி ரெண்டு பேர் செத்து போறது சாத்தியமா? சாத்தியமா? அவனுக்கு அது சாத்தியம். விஜய பார்க்க போய் செத்து போறது சாத்தியம். கச்சத்தீவை மீட் பண்ணா சாத்தியம் கிடையாது. அரசு பணி, விவசாய பணி, ஆடு மாடு மேய்ப்பது அரசு பணியா சாத்தியம் இல்ல. எது அவங்களுக்கு சம்பளம் எங்க இருந்து கொடுப்பீங்க இந்த அதிமுக காரங்க? எடப்பாடி பழனிசாமி நாலு வருஷம் எதுக்கு முதலமைச்சரா இருந்தாரு? எதுக்கு அமைச்சரா இருந்தாரு? இந்த மு க ஸ்டாலின் நீங்க சொன்னா நம்ப மாட்டீங்க, இங்க இருக்கக்கூடிய கடன் வாங்குறதுக்காகவே சட்டத்தை திருத்தக்கூடிய ஒரு முதலமைச்சர். எப்படிப்பட்ட சட்டத்தை திருத்திருக்காரு தெரியுமா? இந்த மாநகராட்சி நகராட்சியில இருந்த என்னுடைய சொந்தங்கள் எல்லாம் வந்து கடை வச்சுட்டு இருக்காங்க பாத்தீங்களா? தேநீர் கடை, சிக்கன் கடை, மட்டன் கடை, புரோட்டீன் ஒரு கடை இருக்கு, டீ பாயின்னு ஒரு கடை இருக்கு. அவங்க எல்லாம் வருஷம் வருஷம் ஆறு விழுக்காடு வரியை அதிகப்படுத்தி செலுத்தணும். ஆறு விழுக்காடு உங்க உங்க வரி அதிகம் சாமி. வாடகை கட்டணம், தண்ணீர் வரி, மின்சார வரி, எல்லா வரியும் ஆறு விழுக்காடு உயரும். இந்த விழுக்காட்டை உயர்த்தினால்தான் ஸ்டாலின் அரசாங்கத்திற்கு கடன் கொடுப்பாங்க, கடன் கொடுப்பாங்க. அப்படி கடன் வாங்கி சேர்த்ததுதான் ஒன்பது லட்சம் கோடி ரூபாய் கடன். நீங்க யோசிச்சு பாருங்க, இந்தியா விடுதலை பெற்ற இந்த எழுபத்தைந்து ஆண்டுகள்ல எழுபத்தைந்து ஆண்டுகள்ல இந்த தமிழ்நாடு அரசாங்கம் பெற்ற ஒட்டுமொத்த கடன் நாலரை லட்சம் கோடி ரூபாய். எழுபத்தஞ்சு வருஷத்துல நாலரை லட்சம் கோடி ரூபாய். நம்ம மு க ஸ்டாலின் அவர்கள் இருக்கார்ல, இந்தியா நாட்டின் நம்பர் ஒன் முதலமைச்சர், வந்த நாலு வருஷத்துல நாலு லட்சம் கோடி வாங்கியிருக்கிறாரு. காரணம் என்ன? ஊழலா? இல்லை. தமிழ்நாடு மக்கள் மீது அவர் வைத்திருக்கக்கூடிய அளப்பரிய பாசம், அந்த பாசத்தின் காரணமாக உங்களுக்கு நல்லது செய்வதற்காகவே நாலு லட்சம் கோடி ரூபாய் கடன் வாங்கியிருக்கிறார். இது பீச் குதிரை மாதிரி. பீச் குதிரைன்னா என்னங்க? ஒரு திரைப்பட காட்சி வரும். வடிவேல் பீச் குதிரை மேல ஏறி போய் வேகமா போவாப்ல. அந்த குதிரைக்காரன் கேட்பாங்க, என்னங்க உங்க குதிரை எடுத்துட்டு போறா, நீங்க வாட்டுக்கு இருக்கீங்க. இரியா வரையா, திமுக காரங்க அதிமுக காரங்க கொள்ளையடிச்சிருக்கிற பணம் இந்த பீச்சு குதிரை மாதிரி இன்னைக்கு இல்லைனாலும் என்னைக்காவது ஒரு நாள் நாம் தமிழர் கட்சி இந்த தமிழ்நாட்டின் ஆட்சி அரியணையில இருக்கும். நீ சசக்ஸ் தீவில்ல, ஜப்பான்ல போய் ஒளிச்சு வச்சாலும் சரி, லண்டன்ல போய் ஒளிச்சு வச்சாலும் சரி, துபாயில போய் எங்க அக்கா கனிமொழி மாதிரி ஒளிச்சு வச்சாலும் சரி, நீ செவ்வாய் கிரகத்துக்கே போய் ஒளிச்சு வச்சாலும் சரி, அந்த திருடப்பட்ட பணம் எல்லாம் தமிழ்நாட்டு மக்களின் கஜானாவை நிரப்பும். அதற்கு நாம் தமிழர் கட்சி என்றும் என்றும் துணையாக நிற்கும். சம்பளம் இல்ல காசு இல்லைன்னு சொல்லாதீங்க. இந்திய நிலப்பரப்பிலே உண்மையாக பாடுபட்டு நேர்மையாக இந்த நாட்டு அரசாங்கத்திற்கு வரி செலுத்தக்கூடிய ஒரே இனம் நம் தமிழினம். நம் தமிழினம் செலுத்துறோம். அதை இவன் நமக்கு சரியா கொடுக்கல, சாலையா கொடுக்கல, கல்வியா கொடுக்கல. உங்களுக்கு தெரியுமா, நாம வாங்குற ஒவ்வொரு பொருள் மேலையும் secondary education cess, primary education cess வரி போடுறான். வரி அதுவே பலாயிரம் கோடி இருக்கும். அதை வச்சு இங்க தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை பள்ளிக்கூடங்களை தரம் உலக தரத்துக்கு உயர்த்தலாம். செய்ய முடியாது, செய்ய முடியாது. காரணம் என்ன? இங்க இருக்கக்கூடிய தனியார் பள்ளி நிறுவனங்களை எல்லாம் நடத்துவது அதிமுக, திமுகவின் முன்னாள் அமைச்சர்கள், இன்னாள் அமைச்சர்கள். இப்போ சமீபத்துல போய் செங்கோட்டையன் சேர்ந்திருக்கிறார்ல, செங்கோட்டையன் அவர் யார் தெரியுமா? அதிமுகவினுடைய முன்னாள் கல்வித்துறை அமைச்சர். அது இல்ல, அதிமுகவின் முன்னாள் கல்வித்துறை அமைச்சர் செங்கோட்டையன் விஜய் கட்சியில் அது இது இல்ல. என்ன தெரியுமா, கோயம்புத்தூர்ல அவருடைய மகன் கதிரேசன் என்கின்ற பெயர்ல கதிர் எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷன்ஸ் என்று ஒரு தனியார் கல்வி சாம்ராஜ்யத்தை நடத்தி கொண்டு வந்தவர் தான் இந்த கே ஏ செங்கோட்டையன் என்கின்ற ஒரு அயோக்கியன். தனியார் கல்வி சாம்ராஜ்யத்தை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய ஒரு மனிதர் தமிழ்நாட்டின் கல்வித்துறையாக இருக்கக்கூடிய அவலட்சணம் இந்த தமிழ்நாட்டில் நடந்தது நடந்தது. நீங்க சொன்னா நம்ப மாட்டீங்க. கீதா ஜீவனுக்கு இருக்கு Geetha matriculation school, Geetha C B S E school, Geetha college, அந்த காலேஜ் இந்த காலேஜ் இருக்கு. நீர்வளத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய நம்முடைய மதிப்பிற்கும் அன்பிற்கும் உரிய துரைமுருகன் அவர்களுக்கு கிங்ஸ்டன் எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷன்ஸ் இருக்கு இருக்கு. ஏவே வேலு, ஒரு காலத்துல கருணாநிதி அடிக்க பாய்ந்த ஏவே வேலு அவரு அருண் இன்ஜினியரிங் காலேஜ் வச்சு நடத்துறாரு. ஏன் தெரியுமா நாம் தமிழர் கட்சியை யாருக்குமே பிடிக்க மாட்டேங்குது? எங்களுக்கு தான். நாம் தமிழர் கட்சிக்காரங்க நாங்க ஒருத்தர் மட்டும்தான், நாங்க ஒருத்தர் மட்டும்தான் எந்த விதமான தனியார் பள்ளிக்கூடங்களையும் நாங்கள் நடத்தவில்லை. எந்த டாஸ்மாக் கடையிலையும் போய் கமிஷன் கொடு என்று சொல்லி நாங்கள் நிற்க மாட்டோம். பதினாறு ஆண்டு கால பதினாறு ஆண்டு கால வரலாற்றுல இவ்வளவு பெரிய கூட்டம் நிற்குது, இவ்வளவு பெரிய கூட்டம் இருக்கு. ஒரு பைசா காசு கிடையாது, ஒரு பைசா காசு கிடையாது. ஆனாலும் பொதுமக்கள் அங்க நிக்கிறீங்க, எங்க கூட்டத்துக்கு வாங்க, கூட்டத்துக்குள்ள வந்து பாருங்க. எந்த நாம் தமிழர் கட்சி பொறுப்பாளர் மீதாவது களப்பணியாளர் மீதாவது போதையின் வாசம் ஒரு துளி இருக்கான்னு வந்து செக் பண்ணி பாருங்க.
செக் பண்ணி பாருங்க. நாம் தமிழர் கட்சி வெறும் அரசியல் கட்சி இல்ல, இது மக்களுக்கான ராணுவம். ராணுவம் இயற்கை பேரிடரா நாம் தமிழர் கட்சி முன்னணியில வந்து நிற்கும், மக்களுக்கான பாதுகாப்பா அரணா நிற்கும். ஆட்சியில் இல்லாத போது எல்லாம் சொல்லுவாங்க, உங்களுக்கு ஒரு எம்எல்ஏ இல்ல எம்பி இல்லையே. எனக்கு பிரச்சனை இல்லப்பா, நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு எம்எல்ஏ இல்ல எம்பி இல்லைங்கிறது பிரச்சனை இல்ல. தமிழ்நாட்டு மக்களுக்கே இந்த பல ஆண்டுகளாக ஒரு எம்பி இல்ல ஒரு எம்எல்ஏ இல்ல. பல்லாவரம் சட்டமன்ற தொகுதி சார்ந்து சட்டமன்றத்துல, தமிழ்நாட்டு சட்டமன்றத்துல இது வரைக்கும் எத்தனை முறை பேசப்பட்டிருக்கு பேசப்பட்டிருக்கு. தமிழ்நாடு பல்லாவரம் சட்டமன்ற தொகுதியோட பிரச்சனை இதை நாங்க பேசி தீர்த்திருக்கோம். இத்தனை கோடி ரூபாயை நாங்க வாங்கியிருக்கோம், தமிழ்நாடு அரசு கிட்ட இருந்து வாங்கியிருக்கோம். ஏதாவது ஒண்ணு சொல்லுங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் மு க ஸ்டாலின் சொன்னா டம் டம்னு தட்டணும், உதயநிதி ஸ்டாலின் சொன்னா டம்மு டம்னு தட்டணும். இப்படி தட்டுறதுக்கு மட்டும் ஒரு மாசத்துக்கு ஒரு லட்சத்தி ஐயாயிரம் ரூபா சம்பளமா வாங்கி கொண்டு திரிகிறார்கள். இதற்குத்தான் முற்றுப்புள்ளி வைக்கணுங்கிறோம். இங்க இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் முற்றுப்புள்ளி வைக்கணும்னு நினைக்கிறோம். எங்களுக்கு எதுவுமே இல்லை, எங்களுக்கு எந்த விதமான இழப்பதற்கு ஏதுமற்றவன் தான் சாம்ராஜ்யத்தை உருவாக்க தகுதி படைத்தவன் என்று இங்க இருக்கக்கூடிய பேரறிஞர்கள் சொல்றாங்க. இழப்பதற்கு ஒண்ணுமே இல்லை, ஒண்ணுமே இல்லை. நாங்கள் இந்த அடிமை வாழ்வு எங்களுக்கு வேண்டாம், திமுக அதிமுக வேண்டாம் சொல்லுவாங்க. நாம் தமிழர் கட்சி திமுகவை தாக்கி பேசும். திமுகவை எதிர்ப்பதற்காக தொடங்கப்பட்டது நாம் தமிழர் கட்சி அல்ல. எங்களுடைய ஒன்னே முக்கால் லட்சம் இன சொந்தங்களை ஈழத்திலே பலி கொடுக்கும் போது ஆட்சி அதிகாரத்தில் இருந்த திமுக என்ற கொடிய விஷத்தை வேரோடும் வேரடி மண்ணோடும் இந்த தமிழ்நாட்டில் இருந்து அழிக்க புறப்பட்டுதான் நாம் தமிழர் கட்சி என்கின்ற இந்த புலிப்படை. அழிப்போம், அழிப்போம். அதனால எதுக்கும் கஷ்டப்படாதீங்க. தரமான கல்வி, தரமான மருத்துவம், இது மட்டும்தான் இலவசம், இது மட்டும்தான் இலவசம். விவசாயம், அரசு பணி உறுதியா வருது. இங்க இருக்கக்கூடிய புற்றுநோய் வருதுங்கிறாங்க. என்ன புற்றுநோய், என்னென்ன நோயா வருதுங்கிறாங்க. புற்றுநோய் கட்டியா தான் இருக்குங்கிறாங்க. இப்பெல்லாம் லிக்விடா வருது. ஆமா, காரணம் என்ன? நம்ம சாப்பிடக்கூடிய உணவு, உணவு நஞ்சாயிருச்சு, உணவு நஞ்சாயிருச்சு, நீர் நஞ்சாயிருச்சு. இங்க இருக்கக்கூடிய பல்லாவரத்துல நிலத்தடி நீர் இருக்கா? நிலத்தடி நீர் இருக்கா? இல்ல, இல்ல. இதையெல்லாம் சரி பண்ணணும்னு நினைக்கிறோம். நஞ்சில்லாத உணவு, நஞ்சில்லாத நீர், இதையாவது உறுதி செய்யணும்ல. இதுனா என்னன்னே தெரியாது திமுக அதிமுக காரங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் கமிஷன், கரப்ஷன், கலெக்ஷன், கழக கண்மணிகளுடைய முக்கியமான மூன்று கோட்பாடு. இதுல இருந்து மாற்றம் கொண்டு வரணும்னு நினைக்கிறோம், மாற்றம் கொண்டு வரணும்னு நினைக்கிறோம். இந்த பிளைட் ஓடிட்டே இருக்கு. ஆனால் அதனால ஒரே ஒரு தகவலோட நான் என்னுடைய உரையை முடிச்சுக்கிறேன். இந்த சென்னையில இருக்கக்கூடிய இந்த ஏர்போர்ட்ல, இந்த விமான நிலையத்துல உள்ளூர் விமான முனையம் டொமஸ்டிக் டெர்மினலுக்கு காமராஜர் பேரை வச்சிருப்பான். அது காமராஜர் சிலை ஒரு ஓரமா இருக்கும். இன்டர்நேஷனல் பன்னாட்டு பயணிகள் இருக்காங்கல்ல, பன்னாட்டு விமான பயணிகள் அவர்கள் வந்து போற இடத்துக்கு அண்ணாதுரையோட பேரை வச்சிருப்பாங்க. என்ன அப்படி அவங்களுக்கு அண்ணாதுரைய மாதிரி ஒரு ஏமாத்து பேர் வழி தமிழ்நாட்டு அரசியல கிடையாது. ஈவே ராமசாமியாவது நேருக்கு நேரம் சொன்னாரு, நீ கன்னடராச்சே, நீ எப்படி தமிழர்களுக்கு தலைமை ஏற்பா என்று என்னை கேட்கிறார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலுல பேசின பேச்சு. கன்னடராச்சே நீ, நீ எப்படி தமிழர்களுக்கு தலைமை ஏற்பாய்? நான் அவர்களுக்கு பதில் சொன்னேன், தமிழர்களுக்கு தலைமை ஏற்கும் தகுதி யாருக்குமே கிடையாது, தமிழர்கள் இருந்து ஒருத்தன் தலைவனாக வர முடியாது என்று நேருக்கு நேராக தமிழர்களை எதிர்த்த தலைவர் ஈவே ராமசாமி. அவரை ஒத்துக்கலாம். ஆனா இந்த பேரறிஞர் அண்ணா அண்ணான்னு சொல்றாங்களே, ரொம்ப டேஞ்சரஸ் ஃபெல்லோ. ஏன் சொல்லுங்க? ஒருத்தர் கேட்கிறாரு, ஈவி ஈவி கே சம்பத்னு ஒருத்தர், திமுகவினோட எம்பி, திராவிட நாடுலாம் சாத்தியம் இல்லை போலயே, நம்ம திராவிட நாடு திராவிட நாடுன்னு பேசிட்டு இருக்கோமே, இதுல இருந்து எப்படியாவது மாற்றம் செய்யணுமே அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஆமாப்பா, நான் இருபத்தஞ்சு வருஷமா தமிழ்நாட்டு மக்கள் கிட்ட அடைந்தால் திராவிட நாடு இல்லாவிட்டால் சுடுகாடுன்னு பேசிட்டேன், பேசி வெறியேத்தி விட்டேன் தமிழர்கள் கிட்ட. இப்ப போய் வந்து திராவிட நாடு அடைய முடியாது அப்படின்னு சொல்ல முடியாது என்னால. எனக்கு தெரியும், உங்க ஐயா ஈவே ராமசாமி திராவிட நாடு திராவிடர்களுக்கு என்று கேட்கும் போதே ஈவே ராமசாமி சொன்னது நடக்காது என்று தெரியும். இருந்தாலும் இருபத்தைந்து ஆண்டுகாலம் இந்த தமிழர்களை நான் ஏமாற்றி விட்டேன். ஒரு சரியான காலம் வரும், அப்போ ஒரு பொதுக்கூட்டம் போட்டு நான் இதை அவர்களிடம் சொல்லிவிடுகிறேன் என்று சொன்னார். தமிழர்களை ஏமாற்றியதுல ஈவே ராமசாமியை விட பேரறிஞர் அண்ணாதுரை என்கின்ற இந்த அண்ணாதுரைக்கு நம்பர் ஒன் இடம், நம்பர் ஒன் இடம். இவர்கள் பேரறிஞர் கிடையாது என் தாய் தமிழ் சொந்தங்களே, பேரறிஞர் கிடையாது. லாட்ரி சீட்டை வித்து, லாட்ரி சீட்டை வித்து அரசியல் நடத்தினவர், லாட்ரி சீட்டை வித்து அரசு நடத்தின ஒரு அண்ணாதுரை எப்படி நீங்க பேரறிஞர் எப்படி சொல்ல போச்சு? எப்படி சொல்ல போச்சு? அண்ணாதுரை பேரறிஞரா? அண்ணாதுரையே பேரறிஞர் அப்படின்னா ரஷ்யாவுக்கு போனாரு, பிரான்சுக்கு போனாரு, ஏகப்பட்ட பன்னாட்டு நிறுவனங்களோட ஒப்பந்தம் போட்டு தமிழ்நாட்டில் அத்தனை நிறுவனங்களை தொடங்கியது, தொழில் வாய்ப்புகளை தொடங்கியது பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள். எந்த நாட்டிலையும் ரஷ்யாவா இருக்கட்டும், பிரான்சா இருக்கட்டும், சுவிஸா இருக்கட்டும், செக் ரிபப்ளிக்கா இருக்கட்டும், எல்லா நாட்டு நிறுவனமும் தமிழ்நாட்டில் வந்து தொழில் செய்தார்கள், தொழில்துறையை ஆரம்பித்தார்கள். ஆனால் ஒரு நாட்டில கூட பெருந்தலைவர் காமராஜர் அவர்களுக்கு கருப்பு பணத்தை சேகரித்து வைப்பதற்கு வங்கி கணக்கு இல்லை. ஏன்? சொந்த நாடு தாய்நாடு இந்தியாவுல கூட பெருந்தலைவர் காமராஜருக்கு வங்கி கணக்கு இல்லை. அப்பேற்பட்டவர் தான் பெருந்தலைவர், பேரறிஞராக இருக்க முடியும், இருந்திருக்கணும். இவர் பேரறிஞரா? விழுந்தால் வீட்டுக்கு, இல்லாவிட்டால் நாட்டுக்கு அப்படின்னு சொல்லி லாட்டு சீட்டை வித்தவர் இந்த அண்ணாதுரை. இதனாலதான் இவங்களை ஓங்கி அடிக்கிறோம். உங்க தங்கச்சி உங்க கூட இருக்கிறேன், வரலாற்று இருந்து படிக்கிறோம். கொடுமையா இருக்கு வரலாறு, நம்மை காரி உமிழ்கிறது. இன்னும் பேசுறதுக்கு நிறைய இருக்கு. என் தம்பி இடும்பவனம் கார்த்தி அவர்கள் வந்து விட்டார்கள். அதனால இப்போதைக்கு இந்த கூட்டம் போதும். அடுத்ததாக வேறொரு நிகழ்வுல சந்திப்போம். உறுதியாக நம்முடைய வெற்றி வேட்பாளர் ஈரா கார்த்திகேயன் அவர்களுக்கு, மருத்துவர் கார்த்திகேயன் அவர்களுக்கு உங்களுடைய பொன்னான வாக்குலன்னு சொல்ல மாட்டேன், பொண்ணுனா வித்து போட்டுருவீங்க, அடகு வச்சிருவீங்க. வலிமை மிக்க வாக்குகளை, வலிமை மிக்க வாக்குகளை விவசாயி சின்னத்துல, விவசாய சின்னத்துல செலுத்துங்க. நன்றி, வணக்கம். நான்